எம்பெருமானின் ஆத்ம பந்துகளே, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காமாட்சி சங்கர காமகோடி சங்கர. ஆதிசங்கரர் சுவாமி தனது 8வது வயதில் துறவறம் மேற்கொண்டு அத்வைத சித்தாந்தத்தை இவ்வுலகுக்கு அளித்த ஆதிசங்கரர் வாழ்ந்தது வெறும் 32 வருடங்கள் மட்டுமே. 8 வயது பாலனுக்கு என்ன தெரியும்? ஆனால் அவன் அந்த வயதில் துறவறம் மேற்கொள்ளவிருக்கும் செய்தி அறிந்து அதிர்ந்து போன தாய் ஆரியம்பாளுக்கு தான் சன்னியாசம் மேற்கொள்ள கலங்கிய மனதோடு சம்மதித்த அந்த தாய்க்கு ஆறுதலாக ஒரு வாக்களிக்கிறார் ஆதிசங்கரர். சங்கரன், அம்மா, நீ என்னை எப்போது அழைத்தாலும் நான் இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தால் அக்கணமே உன் முன் இருப்பேன். இதை கேட்டு இன்புற்ற தாய் தன் பிள்ளையை பிரிய சம்மதிக்கிறாள். தாயின் இறுதிக்காலம் நெருங்கிறது. தன் பெண் பிள்ளை இந்த உலகை உய்விக்க பிறந்தவன் என்று அறிந்து கொண்ட அந்த தாய் அவனை தான் மட்டும் சொந்தம் கொண்டாடக்கூடாது என்று இத்தனை காலம் தன் பிள்ளையை அழைக்காமல் வைராக்கியமாக இருந்த ஆரியம்பாளுக்கு இப்போது மகனை காண வேண்டும் என்று தோன்றியது. இதுவே இறுதி முறையாகவும் இருக்கலாம் என்று தோன்றுகிறது. தன் பிள்ளை தனக்களித்த வாக்கிலிருந்து தவறமாட்டான் என்று அவள் அறிவாள். முதுமை காரணமாய் தான் இழந்து கொண்டிருக்கும் சக்தியை ஒன்று கூட்டி சங்கரா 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 என்று ஹீனமாய் முனக மட்டுமே அவளால் முடிகிறது. நேரம் கடக்கிறது. அம்மா என்று ஆசையாய் தன் பிள்ளை அழைக்கும் குரலை அவள் செவிகள் இப்போது கேட்கின்றன. சங்கரா, வந்து விட்டாயா? அருகில் வா, என் தலையை உன் மடி மீது வைத்து ஏந்திக்கொள் என்கிறாள். கண் பார்வை மங்கிப்போன ஆரியம்பாள் அருகில் வந்த சங்கரனை ஆசையுடன் தொட்டு தழுவுகிறாள். சங்கரன் இப்போது தன் தாய்க்கு சொல்லியதைப்படி அவனது தலையை அன்புடன் எடுத்து தனது மடியின் மேல் வைத்துக் கொள்கிறான். அந்த தாயின் மனம் இப்போது துணுக்கிறது. சங்கரன் கைகளில் மார்பலையும் அணிந்திருக்கும் ஆபரணங்கள் அவனை உறுத்துகின்றன, அவளை உறுத்துகின்றது. அவளது மனதையும் ஆரியம்பாளின் மனமும் உடைந்து போகிறது. என் பிள்ளை என்னிடம் துறவறம் போகிறேன் என்று பொய் சொல்லிவிட்டானே, பெற்ற தாயும் இவ்வுலக ஆசைகளையும் துறந்த ஒரு துறவிக்கு ஆபரணங்கள் எதற்கு? துறவ தர்மத்திலிருந்து தவறிவிட்டானே என் பிள்ளை என்று அவனிடம் சொல்லாமல் உள்ளே அழுகிறாள் அந்த தாய். இப்போது மீண்டும் அம்மா என்று அழைக்கும் குரல். பதில் சொல்ல மனமில்லாமல் ஆரியம்பாளுக்கு சங்கரன் கேட்கிறான், அம்மா, உனக்கு வாக்களித்தபடியே நீ அழைத்தும் நான் வந்துவிட்டேன். ஏன் என் அழைப்புக்கு பதில் கூற கொடுக்கவில்லையே? நான் வர தர்மம் தாமதமாக செய்துவிட்டேனா? அதனால் உனக்கு கோபமா? ஆரியம்பாளுக்கு அதிர்ச்சி. தன் பிள்ளை இப்போதுதான் வருகிறான், அப்படியானால் நான் யார் மடியில் தலையிட்டு படுத்திருந்தேன்? நடப்பதை மகனிடம் சொல்கிறாள்.
ஆதிசங்கருக்கு உண்மை புரிந்தது. தெருக்கோடியில் இருக்கும் கண்ணனை உள்ளம் கனிந்து வணங்குகிறாள் அம்மா. நான் துறவறம் சென்றபோது நமது தெருவில் கோடியுள்ள ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் கண்ணனிடம் நான் வரும் வரை என் தாயை பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு போனேன். நான் வருவதற்கு தாமதித்து சில நொடிகளை கூட பொறுக்காத கண்ணன் தானே வந்திருக்கிறான். உன் தலை சாய மடியும் தந்திருக்கிறான். ஆரியம்பாள் இப்போது கண்ணனை, அந்த தயாளனை எண்ணி கண் கலங்குகிறாள். கிருஷ்ணா, நான் அழைத்தவுடன் வர வேண்டும் என்பதற்காக உன் ஆபரணங்களை கூட கலையாமல் வந்துவிட்டாயே கண்ணா. குளத்தில் தன் காலை கவிய முதலையின் பிடியிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள போராடி தன்னால் முடியாத போது இறுதியில் ஆதிமூலமே என்று அலறிய கஜேந்திரன் என்று இந்த யானையின் பிடரை கேட்டு மாத்திரத்தில் வைகுண்டத்தில் பிராட்டியுடன் அளவலாவிக் கொண்டிருந்த எம்பெருமான் அவசர அவசரமாக கிளம்பி பயணித்தான். அவனது உத்திரியம் மேல் துணி பிராட்டியின் கையில் சிக்கிக்கொள்ள அவனது அவசரம் அறிந்த கருடன் அவனை விட வேகமாக பறந்து வந்து அவன் முன் நிற்க சக்கராயுதமான தானாகவே பறந்து வந்து அவனது வலது திருக்கரத்தில் பொறிந்து கொள்ள பகவான் விரைந்து சென்று யானையை காத்தருளினான். தன்னை வேண்டி அழைக்க அடியவரை காக்க விரைந்த பெருமாளுக்கு கருடன் உதவியோ சக்கரத்தின் தேவையோ தோன்றவே இல்லை. அவை அளித்த ஒரு அவை அழைப்பது என்ற ஒரே குறி. கீழே விழுந்து அடிபட்டு அழும் குழந்தையை எப்படி தாய் கையில் ஏந்தி ஆசுவாசப்படுத்தி ஆறுதல் சொல்லபடி அவசரமாக ஓடி வருகிறாளோ அதே போல எம்பெருமான் ஓடி வந்து அந்த அடியாரின் துயர் தீர்த்து அபயமளிப்பான். ஆதிசங்கரின் தாயார் சமாதியும் அவர் ஆதிசங்கரர் ஏற்றி வைத்த விளக்கும் தாயாருக்கு காவல் இருந்த கிருஷ்ணனின் ஆலயம் காலடியில் இன்றும் உள்ளது. உலகத்தையே தொடர்ந்தாலும் பெற்ற தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை மகான்கள் செய்ய தவறியதில்லை. பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜமுடமதே சம்பிராப்தே சம்பிராப்தே சந்நிகிதே காலே நகி நகி ரக்ஷதி துக்கம் கரணே. ஏ மூடமனமே, கோவிந்தனை துதி செய். நீ போகும் காலம் வரும் வரை நீ கற்ற எந்த கல்வியும் உன்னுடன் வராது, உன்னை காக்காது. கோவிந்தனையே நினை, கோவிந்தனை பஜி, கோவிந்தனை நினைத்து வாழ கற்றுக்கொண்டு வாழ் என்று ஆதிசங்கரர் மூலம் நமக்கு ஒரு பாடத்தை பூட்டினான் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன்.
ஏழு பிறப்புகள், ஏழு பிறப்பிலும் நான் உனக்கே மகனாக பிறக்க வேண்டும் என்று தாயிடம் சொல்வதென்று. அந்த ஏழு பிறப்புகளை யாதெனில் தேவர், மனிதன், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர் வாழ்வன, தாவரம். ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டி. ஐந்து பெற்றால் என்பதில் வரும் அந்த ஐந்து விடயங்கள்: ஆடம்பரமாய் வாழும் தாய், பொறுப்பில்லாமல் வாழும் தந்தை, ஒழுக்கமற்ற மனைவி, ஏமாற்றுவதும் துரோகம் செய்யக்கூடிய உடன் பிறந்தோர், சொல் பேச்சு கேளாத பிடிவாதமுடைய பிள்ளைகள் என்பதாகும். இவர்களை கொண்டிருப்பன் அரசனும் ஆனாலும் அவனே வாழ்க்கை வேகமாய அழிவை நோக்கி போகும். அறிவு ஓரறிவு மெய்யினால் அறியும் உயிர். புல்லும் மரமும் நகராமல் மெய்யினால் மட்டுமே அறியும் ஆற்றலுடையவை. ஈரறிவு மெய்வாய் உடையது நத்தை, சிப்பி, சங்கு இவை நகரும். மூவறிவு மெய்வாய் மூக்குடையது கரையான், எறும்பு, அட்டை. நாலறிவு மெய்வாய் மூக்கு கண் உடையது நண்டு, தும்பி, வண்டு. ஐந்தறிவு மெய்வாய் கண் மூக்கு செவி உடையது இதர விலங்குகள், பறவைகள். ஆறறிவு மெய்வாய் கண் மூக்கு செவி மற்றும் மனமுடையது மனிதன். பசி வந்திட பத்தும் பறந்து போகும் செய்யுள் சொல்வதுண்டு. அறிவுடைமை, இன்சொல் ஈகை, தவம், காதல், தானம், தொழில், கல்வி, குலப்பெருமை, மானம் ஆகிய 10 குணங்களும் பசி என்று வந்துவிட்டால் பறந்து போகும் என்பது உண்மை. இதை 10 மிளகு இருந்தால் பகைவனை வீட்டில் சாப்பிடாமல் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலாம் என்பது மற்றொரு பழமொழி. அதை சித்த வைத்தியர்கள் 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் சாப்பிடலாம் என மிளகின் பெருமைகளை விளக்கும் சொல்லாக மாறிவிட்டன. அந்த காலத்தில் வழக்கில் சொன்னது ஒவ்வொன்றுமே காரணம் இருக்குது. அதனால தான் காரணமில்லாத காரியமோ காரியமில்லாத காரணமோ இல்லை என்பதை உணர்த்துவதற்காக, உணர்ந்து நாம் அதை பின்பற்றி நடக்க வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு கருத்துக்களையும் சொல்லப்பட்டுள்ளது. அதை புரிந்து நாமும் நலமாக வளமாக வாழ்வாக வாழ்ந்து நாடு நலம் பெற வீடும் நலம் பெற நாம் அனைவரும் நோய் இல்லாமல் நோயின் தாக்கம் இல்லாமல் உலகில் உள்ள அனைத்து மக்களும் நோய் இல்லாமல் நோயின் பயம் பலமில்லாமல் நோயின் பயமில்லாமல் பலம் கொண்டவர்களாக எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களாக நீடூடி வாழ வேண்டும் என்று ஆதிசங்கரரை பிரார்த்தித்து மலையப்பனை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடியிலே சரணம்.